vegrider.com. காய்கறிகள் வாங்கணும் நான் இனிமேல் VegRider இல் தான் வாங்கணும். ஏன்? எங்கள் சொந்த பண்ணை மற்றும் FPO களிடமிருந்து இயற்கை முறையில் பயிரிடப்பட்ட தரமான நாட்டு காய்கறிகளை உங்கள் வீட்டுக்கு காலை 7 மணிக்குள் டோர் டெலிவரி பெற வாட்ஸ்அப் இல் ஹாய் என்று 9176622222 என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள் அல்லது vegrider.com இல் ஆர்டர் செய்யவும். சிறப்பு ஆஃபர் 399 ரூபாய் பாக்கேஜில் 22 விதமான காய்கறிகள். இப்போது ஆர்டர் செய்ய 399 என்று வாட்ஸ்அப் மெசேஜ் 9176622222 என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள். காய்கறிகளுடன் broccoli, mushroom, celery, leeks, zucchini green, zucchini yellow, iceberg lettuce, ice ball lettuce, Chinese cabbage, butter beans, முருங்கை கீரை, வல்லாரை கீரை, தண்டு கீரை, வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளை, சாத்துக்குடி, முட்டை, பால், தயிர், பன்னீர், தோசை மாவு, இளநீர், வாழை இலை, வாழை தண்டு, வாழை பூ போன்றவையும் ஒரே இடத்தில் கிடைக்கும். எங்கள் டெலிவரி சேவை மதுரை, நாகர்கோவில் மற்றும் சென்னை நகரங்களில் கிடைக்கிறது. அதிரடி ஆஃபர் நான் இனிமேல் vegrider.com இல் தான்.